மரவர் சமத்துக்கு தேர் சமூகத்துடைய வாக்கு கிடையாது சட்டமன்றமா இருக்கட்டும் பாராளுமன்றமா இருக்கட்டும் கவுன்சிலரா இருக்கட்டும் மாவட்ட கவுன்சிலரா இருக்கட்டும் அந்த வேட்பாளர் இன்னும் தேவந்த வேளாண் சமூகம் வசிக்கின்ற ஊர்ல நாங்க உள்ள விட மாட்டோம் தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய தென் மண்டல செயலாளரும் தொடர்ந்து சாதிய படுகொலைகள் சாதிய தாக்குதல்கள் நடைபெறுகிற இடங்களில் நீதிக்கான போராட்டங்களில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி மங்களராஜ் பாண்டியன் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன் ஜாதிய படுகொலை கோரியும் சாதிய தாக்குதல்களை தடுக்க வலியுறுத்தியும் நடைபெற்றிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகின்றிருக்கின்ற அதை ஒருங்கிணைப்பிருக்கின்ற மல்லர் பேராயத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் மாறம் மற்றும் சக தோழர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சாதிய பயங்கரவாதிகள் சாதிய பயங்கரவாதிகள் என்று சொல்வதை விட கூலிப்படை கும்பல்கள் அந்த கூலிப்படை கும்பல்களை ஊக்குவிக்கின்ற அந்த சமூகத்தினுடைய அரசியல்வாதிகள் இந்த அரசியல்வாதிகள்ட்ட இருந்தா அவளை காப்பாத்ததுக்கு ஒரு ஒன்றிய கவுன்சிலர் இருந்து ஒன்றிய சார் இருந்து மாவட்ட சார் இருந்து எம்எல்ஏ இருந்து எம்பி ல இருந்து போன் போடுறா நாகநேரில் மாணவ சின்னத்துறை வீடு புந்து வெட்டுறான் அந்த கேஸ்ல இருந்து விடுதலை ஆகி வெளியே வரா மூலகிருப்பி போற ரோட்ல ஒரு பொம்பளை இடுப்பு பிடிச்சுக்கிறான் பைக்ல போச்சு அந்த குற்றவாளிக்கு நீங்க ஒழுங்கா தண்டனை நடத்தி கொடுத்திருந்தா அவன் அந்த செயலை செய்வானா அடுத்த வழக்கில் போறான் அதுக்கு அடுத்தது ஆத்தோரத்தில் மணிமூர்த்தி சொன்ன தம்பிகள் ஒண்ணுக்கு அடிச்சு அவங்க அடிச்சு சாதிய திமுறை காட்டுறான் அப்ப அவனும் அந்த வழக்குலருந்து விடுதலையா மேல பாட்டத்துல கல்லூரி மாணவர் மனோஜை வெட்டுறான் வீடு பூந்து வெட்டுறான் அப்ப அது என்ன நீங்க உங்க சட்டம் சரியில்லையா காவல்துறையினருக்கு உடந்தையா இருக்கிறதா இல்ல இந்த நெல்லை தொகுதி இங்க இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் அரசியல் செல்வாக்கில் எல்லாரையும் நீங்க விடுதலை பண்ணி மறுபடியும் நீங்க ஊக்குவிக்கிறீங்களா படுகொலைகளை மலக்கரை சும்மா படுத்து கிடந்த ஒருத்தர் வெட்டுறாங்க சும்மா வெட்டுறோம் அப்படிங்கிறான் அப்ப இந்த தேவேந்திர மேலாளர் சமூகத்துக்கு தமிழ் சமூக சாதி நாங்க இல்ல நாங்க எதிரியா யாரையும் இல்ல ஆனா எங்களை ஒரே ஒரு சமூகம் மட்டும் எதிரியா பாத்துக்கிட்டே இருக்கு ஏன்னா அவங்க அரசியல் இந்த தேவேந்திர சமூகம் வந்தா நீதியையும் நீதியை நிலைநாட்டும் எல்லாரும் சம உரிமை கொடுக்கும் எல்லாரும் சமமா பார்க்கக்கூடிய சமூகம் தேவேந்திர வேளாளர் சமூகம் அப்பேற்பட்ட சமூகம் அரசியல் எழுச்சி பெறக்கூடாது அந்த சமூகம் ஒற்றுமையா இருக்கக்கூடாது அந்த சமூகத்துக்குள்ளே

சட்டமன்றமா இருக்கட்டும் பாராளுமன்றமா இருக்கட்டும் கவுன்சிலரா இருக்கட்டும் மாவட்ட கவுன்சிலரா இருக்கட்டும் அந்த வேட்பாளர் இன்னும் தேர்தல் வேளாண் சமூகம் வசிக்கின்ற ஊரில் நாங்க உள்ள விட மாட்டோம் அதுக்கு தேர்தல் மக்கள் முன்னேற்றப்பறவை வேலை செய்யும் ஒரு குழு அமைச்சு நிச்சயமாக அந்த சகூ சேர்ந்த வேட்பாளர்களுக்கு தேவனர்களுடைய வாக்கு கிடையாது

உங்க முன்னாடி வலுநாடு போறாங்க என்ன வேனாலும் சரி என் மக்களை தொடர்ந்து சும்மா ஆடு மேச்சிட்டு இருக்கேன் அவ்வளவு வெட்டுறேன் சும்மா குளத்துல உட்கார்ந்துட்டு இருக்கேன் அவ்வளவு வெட்டுற படிக்க போயிட்டு இருக்கேன் வீடு முந்து வெட்டுற சும்மா ஆத்துல குடிச்சிட்டு ஒண்ணு கழிச்சு விட்ற நான் பையன் பர்ஸ்ட் மார்க்கெட் வீடு முந்து வெட்டறேன் என்னடா சாதி தும்புரு ஆனா சாணில என்ன சாதியில என்னடா இருக்கு சாணி இப்பயும் என்னடா இருக்கு அத குளிச்சு அத கரைச்சு குடிச்சால வா வாழ்ந்துட்டு இருக்கேன்

சின்ன பசங்களை வந்து உங்களை வந்து என்ன செய்யறா கூலிப்படியா பயன்படுத்ததான் செய்யறா உங்களுக்கு நல்லா செய்ய சாதி சாதியை சேர்ந்த அரசியல் பிரிவு உனக்கு நல்லா செய்யலாம் இல்ல அவன் எதுல போயிருக்கா பாஸ் போறா இதெல்லாம் அவளை போறா அதுல போற இல்ல நீ எதுல போற பைக்ல போற சைக்கிள்ல போற அதான் கொலை பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஏன் பண்ணுத கிருக்கு கிருக்கு முடிச்சு போச்சு அவனுக்கு சாதி வேறு சாக்கடை ரத்தமா ஓடும் நான் பாத்துருக்கேன் உங்க கையில எல்லாரும் சாக்கடையா ஓடுது கொஞ்சமா திருந்து கேட்பான் சாதி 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 அந்த சாதி பிரியும் பகல தூக்கி வச்சு அழகிய போகும்போது அந்த சாதி உனக்கு என்ன செய்ய போகுது சும்மா பாடத்து கிடக்கிற வெட்ட வேண்டியது நான் அவன்டா நான் இவன்டா அவன்டா நீ பரதேசி பேர எல்லாரும் மனுஷன் தான்டா என்னடா மனுஷனுக்குள்ள சாதி மயிறு மம்முட்டி நீ திங்குற சோறு தான் நானும் திங்குறேன் நான் விளைவிக்கிற அரிசி தான் நீ சோறு திங்குற நீ விளைவிக்கிற நீ ஒரு தமிழ் குடிதான் பெரும்பான்மையா விளையாச்சு ஒரே சோர்தான திங்குறோம் சாதிவெறி சனியனை போற போகிறவர்கள் சும்மா உட்காந்துருக்க நாலு பேர் ஒரு நாலு பேர் மறுதிட்டு போற நாலு பேர் காவல்துறை நாலு தான் உண்டு நாலு பேர் தான் உண்டு பார்த்த மக்கள் என்ன சொல்ற எட்டு பேர் சுத்தம் உள்ள குழப்பது எட்டு பேர் உண்டியா இல்ல நாலு பேர் தான் உண்டு ஐயா நாலு பேர் தான் உண்டு மக்கள் சொல்ல கேட்க தயாரில்ல சிசிடிவி புட்டேஜுங்க குளத்தவரையில் புட்டேஜ் போய் தேட முடியுமா வயக்காட்டுல புட்டேஜ் தேட முடியுமா சொல்லுங்க எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்துட்டு உண்மை குற்றவாளிகளை கைது செய்யாத வரை படுகொலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் இல்ல நெல்லை தொகுதியில் முக்கிய பிரமுகர் யாரும் அழுத்தம் கொடுக்கிறாங்களா அவங்க சமூகத்து மேல வழக்கப்படக்கூடாது அது போல எங்க சொல்லுங்க அரசியல் எதிர் அவர்களுக்கு வருக சட்டமன்ற தேர்தல நாங்க யாருன்னு காமிப்போம் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாக்கு கேட்டு எங்க ஊருக்குள்ள நாங்க அனுமதிக்க மாட்டோம் அஞ்சுக்கும் பத்துக்கும் வீட்டில் காவல்கிற நாய் அந்த நாய் என் சொந்த சாதிக்காரங்களா இருந்தாலும் என் ஊருக்குள்ள வர முடியாது நிச்சயமாக இந்த படுகொலைகள் தடுக்கப்பட வேண்டும் அரசியல் பின்புறத்தில் இருந்து செயல்படுறாங்க சாதிய பயங்கரவாதிகள் முழுமையா இருக்கிறாங்க ஒரு கொலை தீபக் ராஜா சட்டம் வெளியே இருக்கு திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி தென் மாவட்டம் முழுமைக்குமே வந்து சாதிய பயங்கரவாத தலையிட்டு ஆடுது அந்தந்த பகுதி சாதி ரீதியான வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் கண்காணிக்க முடியாதா இதே தேர்தல் சம்பவம் பேரை சொன்னா போதும் அவங்கள்ட்ட ஒன் பண்ணி ஒரு பெட்டி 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 கேஸ் போடுறவங்க நீ சும்மா எதுக்கு வே கொத்தனா வேலைக்கு போகிறவங்க இப்போ உள்ள போயிருக்கோம் பிள்ளைக்குட்டியெல்லாம் தெருவில் போட்டோம் பிச்சை எடுக்கட்டுமே அப்படிங்கிற கான்செப்ட் காவல்துறை தமிழக அரசுமே சமூகத்துக்கு எதிராக இருக்கு நாங்கள் எங்க போய் முறையிடவே தெரியல இதே மாதிரி இந்த சாதிய பயங்கரவாதிகள் அந்தந்த பகுதிகளில் உங்களுக்கு தெரியாத நாங்கள் எரி சிறுவை கொண்டோம் சேர்மா தேவி திருவள்ளி தூத்துக்குடி எல்லா இடத்திலும் சாதி ரீதியான வழக்கு வழக்கில் உள்ள குற்றவாளிகளை உங்களால் கண்டறிய முடியாதா அவர்களை கண்காணிக்க முடியாதா நிச்சயமாக கண்டறிஞ்ச அப்பேற்பட்ட குற்றவாளிகளுக்கு இந்த சாதிய படுகொலை தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படி தண்டனைகளை பெற்றுக் கொடுத்தால் தான் குற்ற செயல்கள் குறையும் என்பதை கேட்டுக்கொண்டு வருகிறேன்